நேற்று தமிழகம் முழுவதும் RSS அமைப்பு சார்பில் கூடுவோம் கூட்டுவோம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. RSS அமைப்பின் கீழ் பல்வேறு துணை அமைப்புகள் தேச நலனுக்காக சேவை செய்து வருகிறது. அதில் ஒரு அரசியல் அமைப்புதான் பாஜக. இந்த அமைப்புகளில் உள்ள அனைவரும் தங்கள் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்களுடன் இணைந்து பங்கேற்கும் வகையில் கூடுவோம் கூட்டுவோம் என்ற தலைப்பிலான நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான கூடுவோம் கூட்டுவோம் நிகழ்ச்சி தமிழகம் உட்பட நாடு முழுவதும் நேற்று நடைபெற்றது. தமிழகத்தில் வார்டு வாரியாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் RSS மற்றும் அதன் துணை அமைப்புகளில் உள்ளவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொள்ள முதலில் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதன் பின் காலை 10 மணி முதல் மதியம் 12:30 வரை இந்த கூட்டணி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் போதை ஒழிப்பு, சமூக நல்லிணக்கம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுதேசி வாழ்வியல், குடிமகனின் கடமை உள்ளிட்ட தலைப்புகளில் கூட்டத்தில் வந்திருந்தவர்கள் கலந்து கொண்டு பேசினர். அதன் பிறகு அந்த திட்டங்களை எப்படி செயல்படுத்துவது என்பது குறித்தும் விவாதித்தனர். பின் போதைப் பொருட்களுக்கு தாமும் இரையாகாமல் தன்னை சார்ந்தவர்களும் இரையாகாமல் பாதுகாப்பேன் என்று அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதேபோல் நாக்பூரில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்வில் பேசிய RSS தலைவர் MohanBhagwat இந்தியர்களுக்கு முக்கிய வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அவர் பேசும்போது, நமது நாட்டின் மக்கள் தொகை கொள்கை 1998 அல்லது 2002 உருவாக்கப்பட்டது. அதில் தெளிவாக ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சமூகத்திலும் பிறப்பு விகிதம் 2.1க்கு கீழ் குறையக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. மக்கள் தொகை குறைந்து வருவது கவலையளிக்கிறது. ஒரு சமூகத்தின் பிறப்பு விகிதம் 2.1% கீழ் குறையும் போது சமூகம் அழிவை எதிர்கொள்கிறது என்று மாடர்ன் டெமோகிராபிக் ஆய்வறிக்கையில் கூறியிருக்கிறது. எனவே பிறப்பு சதவீதம் 2.1க்கும் கீழ் குறைந்தால் அந்த சமூகம் அழிவை எதிர்கொள்கிறது. வெளியிலிருந்து எந்த அச்சுறுத்தலும் தேவையில்லை, தானாகவே அது மறைந்துவிடும். பல மொழிகளும் சமூகங்களும் இல்லாமல் போய்விட்டது. எனவே நமது மக்கள் தொகை 2.1% கீழ் செல்லக்கூடாது. எனவே இதில் குறைவு ஏற்பட்டால் 3 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். 1950ஆம் ஆண்டு முதல் 2015 வரையிலான இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் இந்து மக்கள் தொகை 7.81% குறைந்திருக்கிறது. அதே நேரத்தில் முஸ்லிம் சமூகத்தின் மக்கள் தொகை 43.15% உயர்ந்துள்ளது என்று பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழு கடந்த மே மாதம் ஆய்வறிக்கை வெளியிட்டது. இந்து மக்கள் மத்தியில் கடந்த 60 ஆண்டு காலமாக குழந்தை பெற்றுக் கொள்வது குறித்தான தவறான எண்ண ஓட்டத்தை உருவாக்கி வருகின்றனர். நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற இது போன்ற பிரச்சாரங்களுக்கு இந்து சமுதாயம் ஆட்பட்டு விட்டது. அதனால்தான் பல பகுதிகளில் இந்து மக்கள் தொகையின் வீழ்ச்சியை பார்க்க முடிகிறது. RSS போன்ற கலாச்சார அமைப்பின் தலைவர் 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்வதை ஊக்குவித்து பேசியிருப்பது வரவேற்கத்தக்க ஒன்று என இந்து மத ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.